மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரமான மும்பை நகரின் அணுசக்தி நகர் பகுதியிலுள்ள பைலிபாடாவில் அமைந்திருந்த தாருல் உலூம் ஃபைசானே ரஜா மதரசா மற்றும் பள்ளிவாசல் சமூக நலனுக்காக செயல்பட்ட ஒரு முக்கிய மையமாக இருந்தது. இந்த மதரசா ஏழை மற்றும் அனாதை குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி வழங்கி அவர்களின் எதிர்காலத்தை உயர்த்த முயன்ற ஒரு புனித இடமாக இருந்தது. அங்கே கல்வி கற்ற குழந்தைகள் நற்செயல்களையும் மத அடிப்படையும் கற்று வாழ்வில் முன்னேறுவதற்கான நல்ல வழிகாட்டலுடன் வளர்ந்தனர். பல ஆண்டுகளாக சமூக சேவையில் தலை சிறந்து பங்காற்றிய இந்த இடம் அந்த பகுதி மக்களிடையே மிகுந்த மதிப்பையும் மரியாதையும் பெற்றது. ஆனால் மிக வருத்தமான நிகழ்வாக இந்த மதரசா மற்றும் பள்ளிவாசல் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருந்த நிலையிலும் மும்பை மாநகராட்சி அதிகாரிகளால் முன்கூட்டியே எவ்வித அறிவிப்பும் வழங்காமல் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை புறக்கணித்து அதனை இடித்து தரமட்டமாக ஆக்கிவிட்டார்கள். இந்த செயல் அங்கு கல்வி கற்ற அனாதை மற்றும் ஏழை குழந்தைகளின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, அந்த இடத்தின் புனிதத்தையும் அழித்துவிட்டது. இதனால் அந்த குழந்தைகளும் அவரின் குடும்பங்களும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் சமூகத்தின் நீதியையும் நெறிகளையும் மதிக்காத செயலாகவே கருதப்படுகிறது. இத்தகைய செயலில் ஈடுபட்டவர்களிடம் விசாரணை நடத்தி அவர்களால் ஏற்பட்ட இழப்புக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மக்கள் மற்றும் சமூகத்தினர் முன்வைக்கிறார்கள். இவ்வாறு சமூக நலனுக்காக வாழ்ந்த இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே நம் அனைவரின் எதிர்பார்ப்பாகும்.